தரிசனத்திலே அருள்மிகு மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரருடைய கோபுர தரிசனம். ஊருக்கு இந்த கும்பகோணத்தையும் ஏன் இந்த தேசத்தையே ஆண்டு கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல சிவபெருமானுக்கு, சிவபெருமானுடைய திருக்கோயிலுக்கு வருகிற டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. இந்த கோபுர தரிசனத்தினை பிரார்த்தித்து கொண்டு அனைவருக்கும் நலமும் வளமும் பெருக எல்லாம் வல்ல மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வரர் கோபுர தரிசனத்தை பிரார்த்திப்போம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோச்சனம். மங்களாம்பிகா சரணம் சரணம். ஆதிகும்பேஸ்வரா சரணம் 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 சரணம்.